காடோடின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க நக்கீரன். அவங்க வந்து நம்ம இந்த ஒரு ஆக்டிவிட்டியில் இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் ஒரு இந்த ஆக்டிவிட்டியில் புத்தக வாசிப்பை மேம்படுத்துவதற்காகவும் சுற்றுச்சூழல் சார்ந்த காலையில் கூட நம்ம பார்த்தோம்ல ஸ்க்ரீனில் நிறைய நூல்கள்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, சுற்றுச்சூழல் சார்ந்த நிறைய நூல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த புத்தகத்தை இப்போ வாசிப்பு அறிமுகத்தை நம்ம சொன்னோம். அதை தான் அவங்க வாசித்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பக்கத்தை எடுத்து நம்ம அதில் பகிர்ந்துக்கலாம். அந்த லயாலாயாங் குருவிங்கிறது வந்து ஒரு மலையில் வந்து ரொம்ப உயரமான பிரதேசங்களில் வந்து கூடு கட்டும். அந்த கூடை வந்து அந்த நாட்டுக்காரங்க வந்து அதை எடுத்து அதுலேருந்து ஜூஸ் தயாரிக்கிறாங்க. அது வந்து சத்தானது அப்படின்னு பல்வேறு மூட நம்பிக்கைகள் அதுலேருந்து இருக்காங்க. நிறைய மினரல்ஸ் இருக்குது அப்படின்னு பல லட்ச ரூபாய்க்கு அந்த ஜூஸ் வந்து விற்கிது. காஃபி மாதிரி அது ஒரு பிராண்டு. அதை தான் அந்த பக்கம் வாசிச்சாங்க. இது இந்த ஆக்டிவிட்டியோட நோக்கம் என்னன்னா சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகத்தை வாசிக்கணும், நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இதில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க நக்கீரன் சார். இதில் என்ன பகிர்ந்துக்கிறாருன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரே குகையில ரொம்ப பயங்கரமான பெரிய உயரமான குகை, ஒரே குகையில பகல் நேரத்துல வவ்வால் தொங்கிக்கிட்டு இருக்கும். இந்த லயலாயன் குருவி இருக்கிற இடத்துல நைட்டு நேரத்துல என்ன ஆகும்னா வவ்வால் வந்து இரவுல வந்து உணவு தேட பறந்து போயிடும். இரவு நேரத்துல என்ன இருக்குன்னா இந்த பறவைகள் வந்து அங்க தங்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு உயிரினம் பகல்ல ஒரே இடத்த, ஒரு வாழ்விடத்தை, ஒரு குகையை, பெரிய பெரிய குகைகளா இருக்கும், இரண்டு வந்து பாறைகளுக்கு பிளவுபட்ட பகுதியில் ஒரே வாழ்விடத்தை இரண்டு பறவைகள் வந்து பகிர்ந்துக்குது. ஒன்னு பறவை, இன்னொன்னு பாலூட்டி, அதாவது வவ்வால். வவ்வால் வந்து நைட்ல உணவு தேட போகுது, பறவைகள் வந்து பகல்ல உணவு தேட போகுது. இதுல இயற்கையிலேருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணுதான் இது. நாம தான் வந்து உங்க வீட்டு மாடு இங்க வந்தது, உங்க வீட்டு மரத்தோட கிளை இங்க வந்தது, இந்த மாதிரிலாம் நம்ம ரொம்ப சண்டைலாம் போட்டு பண்ணலையா. அது ஒரு கவிஞர் எழுதியிருப்பாரு, கிளைகளை வெட்டி விட்டாய் வேர்களை என்ன செய்ய போகிறாய் அப்படின்னு. கிளையை அவன் வீட்டுக்கு கிளை வந்து நம்ம வெட்டியிருப்போம், ஆனா வேறு பூமிக்குள்ள போயிருக்கு என்ன பண்ணிருப்ப அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாரு. அதே போல நாம தான் சண்டை போட்டுப்போம். ஆனா இந்த உயிரினங்கள்ல இருந்து கத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரே வாழ்விடத்தை, ஒரே இடத்த ரெண்டு இதுவும் பகிர்ந்துக்குது. இப்படி இயற்கையில ஒவ்வொன்றும் நம்ம பார்த்திருப்போம். அந்த காண்டாமிருகங்கள் இது வந்து அப்புறம் அந்த கீரி பிள்ளைகள்லாம் அந்த பகல் நேரத்துல வந்து அந்த காண்டாமிருகத்துல மேல இருக்கிற ஒரு நத்த மாதிரி ஒரு பூச்சி மாதிரி ஒன்று உண்ணி மாதிரி ஒன்று ஒட்டியிருக்கும். அதை போய் இது சாப்பிடும். இது அப்படியே நல்லா சுகமா தூங்கும். அந்த எருமாட்டு டிஸ்கவரி சேனலை பார்த்துருப்பீங்க. அவசியம் எல்லாரும் டிஸ்கவரி சேனல் தமிழ் பாருங்க, நேஷனல் ஜியோகிராஃபி சேனல் பாருங்க. அது நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அப்புறம் அவர் பிளானட் அப்படின்னு ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சீரியஸ் இருக்கு. 8 எபிசோடு இருக்குது. ஒன்று ஒன்றும் 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஓடும். அது வந்து உலகளாவிய நம்ம உலகத்துல இருக்கிற எல்லா இடங்களையும் அதுல வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. உதாரணமா மலை பிரதேசமா இருக்கட்டும், கடல்ல இருக்கட்டும், இல்ல அண்டார்டிக் பிரதேசத்தில் அதோட வாழ்வியல், விலங்குகள், பல்வேறு விஷயங்களை அந்த அவர் பிளானட்டுங்கிற சீரியஸ்ல நீங்க போர் அடிக்கும் போது யூடியூப்ல ஃப்ரீயாவே நீங்க பார்க்கலாம். நெட்ஃபிளிக்ஸ்ல அவர் பிளானட், OUR our planet PLANET அப்படிங்கிற அந்த சீரியஸ் 8 சீரியஸ் நல்லா இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சார் பார்க்க சொல்றேன்னா, நாம மட்டும் இருக்கணுங்கிறது இந்த பூமி இல்ல. நாம இந்த பூமிக்கு வந்த ஒன் ஆஃப் the ஒரு விருந்தாளி, அவ்வளவுதான். நம்ம கெஸ்ட். நாம இங்க பர்மனண்டா சீட்டு போட்டு எவனும் தங்க முடியாது. அவன் கோடி கோடியா வச்சிருந்தாலும் சரி, நாமளும் ஒரு காலத்துல டிக்கெட் வாங்கி தான் ஆகணும். அப்போ இந்த அகந்தையை உடைக்க வேண்டும். நாம் யார், நான் தான் அப்படிங்கிற அகந்தையை உடைச்சு நாமும் இந்த பூமியில எல்லா உயிர்களோடும் சக உயிர்களோடும் அன்போடும் மாண்போடும் பகிர்ந்து வாழ்வதற்காகத்தான் இந்த உலகம் அப்படிங்கிற பக்குவம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த சீரியஸ் எல்லாம் பார்க்க சொல்றது, இந்த புத்தகங்கள்லாம். அந்த லயாலயான் குருவிட்டேருந்து அந்த வவால்கள்ட்ட இருந்து கத்துக்கக்கூடியது ஒண்ணுதான், ஒரே வாழ்விடத்தை. சரி, இப்ப அண்ணா இருந்தா தம்பி இருக்கக்கூடாது, தம்பி இருந்தா அண்ணா இருக்கக்கூடாது, உனக்கு வேற வீடு எனக்கு வேற வீடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்படி மனிதர்கள்ட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு எந்த விஷயமும் இல்லை. ஆனா விலங்குகள்ட்ட இருந்து, பறவைகள்ட்ட இருந்து, இயற்கைகிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுக்காக தான் இந்த விஷயத்த இந்த புத்தக வாசிப்பின் மூலியம் சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயத்தின் மூலம் நம்ம வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஆக்டிவிட்டி, சின்னதா ஒரு ஆக்டிவிட்டி, புத்தகத்தை வாசிச்சு உங்களுக்கு ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறது. இப்ப ஆசிரியர் பெருமக்களா இருக்கட்டும், பெரிய பெரிய பேச்சாளர் யாரா இருக்கட்டும், யாரோ எங்கேயோ ஒரு இடத்துல கேட்ட செய்தி படிச்ச செய்தி தான் நம்பகமான செய்தியை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். இந்த வாசிப்பு உங்களுக்கு வேண்டும். வாசிப்பு ஒண்ணுதான். நீ நான் நிறைய டிகிரி படிச்சோம் அப்படிங்கிறதான் கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வாசிப்பு உங்களை அடுத்த தளத்துக்கு கொண்டு போவோம். நீங்க எந்த துறையை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். இயற்கையை தான் தேர்ந்தெடுக்கணும், சுவாலஜி தான் படிக்கணும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க எந்த துறையை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். ஆனா சுற்றுச்சூழல் மேல ஒரு சின்ன கவனமும் ஒரு கவனிப்பும் ஒரு கரிசனமும் ஒரு அன்பும் இருந்தா நீங்க நம்ம சுற்றுப்புற சூழ்நிலைய நல்லா வச்சுக்கலாம். நாமும் நல்லா வாழ்வோம், அடுத்த தலைமுறையும் நல்லா வாழும், இங்க இருக்க உயிர்களும் நல்லா வாழும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். நன்றி, வணக்கம்.